அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம ஒரு சஹாபிய பெண்மணியின் வரலாற்றை தான் பார்க்க போறோம். அன்னை ஹஃப்ஸா பின்த் உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ஹஃப்ஸா பின்த் உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாரின் மனைவிகளில் ஒருவர். இஸ்லாத்தின் இரண்டாவது கலீஃபாவான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள்தான் ஹஃப்ஸா பின்த் உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவங்க தனது தந்தையை போலவே ஆர்வமுள்ளவராகவும் கூர்மையான புத்திசாலியாகவும் ஒரு துணிச்சலான பெண்ணாகவும் இருந்தாங்க. படிப்பறிவு இல்லாத அந்த காலகட்டத்திலேயே இவங்க படிப்புலையும் எழுதுவதிலையும் ஆர்வம் கொண்டு கற்றுக்கொண்டார்கள். மேலும் மார்க்க அறிவு அதிகமுள்ள பெண்மணியாக இருந்தாங்க. அதிகமான நாட்கள் நோன்பு நோற்பவராகவும் அதிக நேரம் இரவில் நின்று தொழுகக்கூடியவர்களாகவும் இருந்திருக்காங்க. ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதலில் குனைஸ் என்பவரை திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இவங்க முதல் கணவர் பத்ரு போரில் பலத்த காயமடைந்து பின்பு மரணித்து விட்டார்கள். அப்போ ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 21 வயசு தான் ஆயிருந்தது. கணவரை இழந்த ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கவலையில இருந்தாலும் தன் நேரத்தை இறைவனை வணங்குவதில் கழித்தார்கள். தனது மகளின் இந்த நிலையை கண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமாக வேதனை அடைறாங்க. அந்த சமயத்தில்தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியான ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்திருந்தார்கள். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து அவங்களுடைய மகளை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேக்குறாங்க. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் இப்போ மணம் முடிக்கிற நிலைமையில இல்ல என்று கூறிவிட்டார்கள். பின்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து எனது மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேக்குறாங்க. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதுவுமே கூறாம அமைதியாக இருந்து விட்டாங்க. இந்த நிலையில் மனமுடைந்து போன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து நடந்த விவரங்களை எல்லாம் சொல்றாங்க. அதற்கு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட சிறந்த துணையை உங்களது மகளுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். அதுபோல உங்களது மகளை விட சிறந்த துணையை அல்லாஹு தாலா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான் என்று சொல்றாங்க. சில நாட்கள் கழித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளான உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள்.
பிறகு ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். நபிகளார் கூறியபடி இவர்களுக்கு திருமணம் நடந்தது. நபிகளாரின் மற்ற மனைவிமார்களை விட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மிக நெருக்கமானவராக இருந்தாங்க ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே சகோதரிகள் போல இருந்திருக்காங்க. ஒருமுறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மகளான ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், நீங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் போட்டி போடாதீர்கள், அவர்கள் உங்களை காட்டிலும் பல வகைகளில் சிறந்தவர்கள், இன்னும் அவர்களுடன் அன்பாகவும் மரியாதையாகவும் பண்புடனும் நடந்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறினார்கள். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விவாகரத்து செய்துவிட்டார்கள். ஆனா சிறிது நேரத்திலேயே அவங்கள மீண்டும் சேர்த்து கொண்டாங்க. ஏன்னா அல்லாஹு தாலா ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் நபிகளாருக்கு ஒரு செய்தியை அறிவிக்கிறான். என்னன்னா, ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மீண்டும் அழைத்து கொள்ளுங்கள், ஏன்னா அவங்க அதிகமாக நோன்பு நோற்பவராகவும் அதிகம் தொழுபவராகவும் இருக்காங்க, சொர்க்கத்தில் உங்க மனைவியாக போகிறாங்க என்ற செய்தி ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க நபிகளாரிடம். பின்பு நபிகளாரும் ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். மேலும் குரானை மனப்பாடம் செய்தவர்களாக இருந்தாங்க ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். முதல் கலீஃபாவான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உத்தரவின்படி தொகுக்கப்பட்ட குரானின் அசலை பாதுகாப்பதற்காக ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் 8 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தந்தை யார்? இரண்டாவது கேள்வி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார் யாரிடம் சென்று தன் மகளை மணமுடித்துக் கொள்ளுமாறு கேட்டார்கள்? மூன்றாவது கேள்வி, நபிகளாரின் மனைவிகளில் எந்த மனைவி ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் நெருக்கமானவர்களாக இருந்தார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த நபித்தோழர்கள் நபித்தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.